கரூர் அடுத்த குளித்தலையில் பழைய நாணயங்களில் ஒரு காயின் கொண்டு வந்தால் ஒரு சிக்கன் பிரியாணி. கடையில் திரண்ட பிரியாணி பிரியர்கள் போக்குவரத்து நெரிசலால் கடையை இழுத்து மூடிய போலீசார். கரூர் திருச்சி பழைய நெடுஞ்சாலையில் குளித்தலையில் இருந்து சுங்க கேட் செல்லக்கூடிய குறுகிய சாலையில் அருகே ஆர் ரகுமான் திண்டுக்கல் பிரியாணி என்ற பெயரில் கடை திறக்கப்பட்டுள்ளது. இந்த கடையில் மூன்று நாட்கள் உணவு திருவிழா என்று வால் போஸ்டர்கள் குளித்தலை நகரம் முழுவதும் ஒட்டப்பட்டது. அதில் நான்காம் தேதியான இன்று ஒரு நாள் மட்டும் ஒரு பைசா, இரண்டு பைசா, ஐந்து பைசா, பத்து பைசாக்களில் ஏதேனும் ஒரு காயின் கொடுத்து ஒரு சிக்கன் பிரியாணி அள்ளுங்கள் என்ற வால் போஸ்டர்கள் ஒட்டப்பட்ட அறிவிப்பை தொடர்ந்து குளித்தலை முக்கிய சாலையில் உள்ள பிரியாணி கடை முன்பு பொதுமக்கள் திரண்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் இந்த கடையில் பழைய செல்லாத நாணயங்களை பலரும் கொண்டு வந்து கடை முன் திரண்டதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த குளித்தலை போலீசார் கடை உரிமையாளரை வெளியே அழைத்து கடையின் சட்டரை இழுத்து மூடினார். பிறகு அங்கே கூடியிருந்த அனைவரையும் பிரியாணி இல்லை என கூறி கலைந்து செல்ல அறிவுறுத்தினார். மேலும் பிரியாணி கிடைக்கும் என நம்பி சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பலரும் பழைய நாணயங்களை கொண்டு காலை ஒன்பது மணி முதல் காத்திருந்ததாகவும் கடை விளம்பரம் செய்து முறையாக செயல்படுத்தாமல் கூட்டத்தை கூட்டிய கடை உரிமையாளர் மீது பிரியாணி பிரியர்கள் புகார் தெரிவித்து ஏமாற்றத்துடன் சென்றனர். குளித்தலை காவல் ஆய்வாளர் இளங்கோ கடை உரிமையாளரை அழைத்து இது போன்ற விளம்பரம் செய்து பொதுமக்களை கூட்டி எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடாது என எச்சரித்து அனுப்பி வைத்தனர்.
தரேன்னு சொல்லிட்டு
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
காலையில காலை காலையில இருந்து எல்லாத்தையும் நிக்க வச்சுட்டு இரநூறு பேருக்கு தரேன்னு சொல்லிட்டு ஐம்பது பேத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. நம்ம சர்வ சாத்திட்டாங்க, யாருக்கும் கொடுக்கல.
என்ன சொல்லியிருந்தாங்க?
ஒரு பைசா ரெண்டு பைசா பிரியாணி நாங்க மிச்சம் கொடுக்கல, சர்ப்ரைஸ் சாத்திட்டாங்க.
எவ்வளவு நேரமா இருக்கீங்க?
யாருக்கும் எதுவும் கொடுக்கல, டோக்கன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. பாரு, டோக்கன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, பிரியாணி கொடுக்கல.
ஆ
ஆனா பத்து காசு வாங்கிட்டாங்க எங்களுக்கு.
இருங்க,
இது பத்து இருபது பத்து தான் கொடுத்துருக்காங்க.
காமிப்பா, அந்த காசை காமிப்பா. இருங்க, அப்படியே அப்படியே காமிங்க, ஒண்ணும் அப்படியே காமிங்க, அப்படியே காமிங்க. ஏய் டேய்,
மீடியா ரிப்போர்ட் போடுறதா தகவல் கொடுக்கல, புரியுதா? ப்ரொசீஜரா காவல்துறைக்கு தகவல் கொடுக்கல. இல்ல, தகவல் கொடுக்காம தான் வந்திருக்காங்க.
நீங்க எவ்வளவு நேரம் ஐயா இருக்கீங்க?
நாங்க காலைல இருந்து இருக்காங்க.
ஒரு ஒன்றரை ஒன்றரை மணி நேரமா இருக்குங்க.
ஆ, என்ன சொல்லியிருந்தாங்க? என்ன எப்படி தெரியும் உங்களுக்கு இங்க பிரியாணி கொடுக்குறாங்க?
எல்லாம் பேப்பர் வால் போஸ்ட்
சொல்லுங்கய்யா.
வால் போஸ்ட் பேப்பர்லாம் ஒட்டிருந்தாங்க. எல்லாரும் பார்த்துருக்கோம்.
ஆ,
வேற ஒரு சாப்பாடு வயிற்று குழப்பம் வந்தாங்க. ஏதோ காயினை வச்சு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எல்லாம் வந்து ஒன்றா ஒன்றா வெயிட் பண்ணுறாங்க எல்லாரும்.
இப்போ என்ன சொல்றாங்க?
இப்போ இல்லைன்னு சொல்லி தட்டு மூடிட்டாங்க.
சரி.
யாருக்கும் கொடுக்கல.
அப்படியே நின்னு நின்னு.